நேர்களுக்கு வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீன அங்கீகரிப்பை எதுவும் நிறுத்தாது பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் சூளுரை. ரோபோக்களின் உதவியுடன் பார்சல் விநியோகம் சுவிஸ் போஸ்ட் பரிசோதனை. பிரிட்டனில் கார்கள் மோதல், 2 இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு. உக்ரைன் மீது 526 ஏவுகணைகள் ட்ரோன்கள் வீசி ரஷ்யா தாக்குதல். சாகாவரம் பெறுவது எப்படி? ஜி ஜின்பிங் புட்டின் பேசிக்கொண்ட சுவாரஸ்யம். போர்த்துகல்லில் கேபிள் கார் தடம் புரண்டது, 15 பேர் பலி, 18 பேர் காயம். விசா காலம் முடிந்த பிறகு தங்கக்கூடாது, புகலிட கோரிக்கைகள் அதிகரித்த நிலையில் பிரிட்டன் அரசு செக். ஜெர்மனியில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் ஒரே கட்சியினைச் சேர்ந்த 6 வேட்பாளர்கள் மரணம். இனி விரிவான செய்திகள். பாலஸ்தீன அங்கீகரிப்பை எதுவும் நிறுத்தாது பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் சூளுரை. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்துவதால் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதை நிறுத்துவோம் என்று அர்த்தமாகாது என்று ஜனாதிபதி மேக்ரோன் சூளுரைத்துள்ளார். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க பிரான்ஸ் தலைமையில் பல உலக நாடுகள் ஒன்றிணைந்த வேளையில் பாலஸ்தீன அதிகாரிகளுக்கு ஐநா பொது மாநாட்டில் கலந்து கொள்ள விசா வழங்கப் போவதில்லை என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்புக்கு உடனடியாக கண்டனங்கள் வலுத்துள்ளன. அமெரிக்காவின் அறிவிப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஐநா சபை அறிவித்துள்ளது. எதிர்வரும் 22ஆம் தேதி இந்த மாநாடு இடம்பெற உள்ளமையும் அதில் வைத்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதை மேக்ரோன் அறிவிப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ரோபோக்களின் உதவியுடன் பார்சல் விநியோகம் சுவிஸ் போஸ்ட் பரிசோதனை. ரோபோக்களின் உதவியுடன் பார்சல்களை விநியோகிக்கும் பரீட்சார்த்த முயற்சியில் சுவிஸ் போஸ்ட் இறங்கியுள்ளது. அதிக பொருட்களை விநியோகிக்கும் சுமையிலிருந்து ஊழியர்களை விடுவிக்க முடியும் என்று சுவிஸ் போஸ்ட் நம்புகின்றது. சில்லறை விற்பனையாளர்கள் இணைந்து ரோபோக்களின் பயன்பாட்டை தற்போது அது சோதித்து வருகிறது. சுவிஸ் போஸ்ட் சமீபத்தில் சூரிச்சில் உள்ள ரெஜன்ஸ்பாட் நகரில் தனிப்பட்ட சரக்குகளை விநியோகிக்கும் ரோபோக்களின் பயன்பாட்டை சோதித்திருந்தது. ரோபோ நன்றாகவும் விரைவாகவும் படிக்கட்டுகளில் ஏறி பொருட்களை சேதப்படுத்தாமல் வாகனத்தில் ஏற்றி இறக்க முடியும் என்பதை தீர்மானிக்க சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. பின்னர் சுவிஸ் போஸ்ட் முடிவுகளை பகுப்பாய்வு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இது தீர்மானிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் கார்கள் மோதல், 2 இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு. பிரிட்டனின் தென்கிழக்கில் உள்ள எசெக்ஸ் பகுதியில் 2 கார்கள் மோதிக்கொண்ட விபத்தில் தெலங்கானாவைச் சேர்ந்த 2 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 5 மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். பிரிட்டனில் பயிலும் தெலுங்கானா மாணவர்கள் சிலர் எசெக்ஸ் பகுதியில் விநாயக சதுர்த்தி நிகழ்வில் பங்கேற்றுவிட்டு 2 கார்களில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சாலை சந்திப்பில் 2 கார்களும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதில் 2 பேர் உயிரிழந்து 5 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு கார்களும் வேகமாக இயக்கப்பட்டதே விபத்துக்கு காரணம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. காரை ஓட்டிய இரு மாணவர்களும் உயிர் பிழைத்துள்ளனர். அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். உயிரிழந்த இருவரின் உடல்களையும் இந்தியாவுக்கு கொண்டுவர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெலுங்கானா மத்திய அரசுகளுக்கு குடும்பத்தினர் வேண்டுகோளை முன்வைத்துள்ளனர். உக்ரைன் மீது 526 ஏவுகணைகள் ட்ரோன்கள் வீசி ரஷ்யா தாக்குதல். உக்ரைனில் 526 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வீசி ரஷ்யா இரவு முழுவதும் தாக்குதல் நடத்தியதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெரும்பாலும் மேற்கு மற்றும் மத்திய உக்ரைனை குறிவைத்து 502 ட்ரோன்கள் 24 ஏவுகணைகளை ரஷ்யா வீசியிருந்தது. இதில் 5 பேர் காயமடைந்துள்ளதாகவும் உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், பொதுமக்கள் உட்கட்டமைப்பு, குறிப்பாக மின்சார கட்டமைப்புகள் ரஷ்யாவின் முக்கிய இலக்காக இருந்ததாக குற்றம் சாட்டினார். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து 3 ஆண்டுகளுக்கு மேலாகியுள்ள நிலையிலும் ரஷ்யா தனது தீவிர வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. சாகாவரம் பெறுவது எப்படி? ஜி ஜின்பிங் புட்டின் பேசிக்கொண்ட சுவாரஸ்யம். பீஜிங் ராணுவ அணிவகுப்பில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் வொலோடிமிர் புட்டின் மனித ஆயுளை நீடிக்கும் விஞ்ஞான வளர்ச்சி குறித்து பேசிக்கொண்ட வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. 80வது உலக யுத்த வெற்றி தினத்தையொட்டி நடந்த இந்த பிரமாண்ட அணிவகுப்பின் போது ஹாட்மைக்கில் இவர்களது உரையாடல் பதிவாகியுள்ளது. புட்டினின் மொழிபெயர்ப்பாளர் பயோடெக்னாலஜி மூலம் உடல் உறுப்புகளை மாற்றி மனிதர்கள் சாகாவரம் பெறும் நிலைக்கு வரலாம் என்று கூறியதை கேட்க முடிகிறது. இதற்கு ஜி ஜின்பிங் இந்த நூற்றாண்டில் மனிதர்கள் 150 ஆண்டுகள் வாழ முடியும் என்று பதிலளிக்கிறார். இதில் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் சிரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த உரையாடல் உண்மை என புட்டின் உறுதிப்படுத்தியுள்ளார். நவீன மருத்துவம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆகியவை மனிதர்களை சுறுசுறுப்பாக வாழ வைக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போர்த்துகல்லில் கேபிள் கார் தடம் புரண்டது, 15 பேர் பலி, 18 பேர் காயம். போர்த்துகல் நாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க கேபிள் கார் தடம் புரண்டு ஏற்பட்ட விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 18 பேர் காயமடைந்துள்ளனர். ஐரோப்பிய நாடான போர்த்துகலின் தலைநகர் லிஸ்பனில் குளோரியா ஃபுனிகுலர் ரயில் பெட்டி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. குளோரியா ஃபுனிகுலர் ரயில் நகரத்தின் வரலாற்று சின்னமாகும். சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகவும் இது பிரபலமானது. இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களை அடையாளம் காணும் பணி தற்போது நடந்து வருகிறது. உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு பயணிகளும் அடங்குவார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து போர்த்துகல் அரசு தேசிய துக்க தினத்தை அறிவித்துள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடந்து வருகிறது. லிஸ்பன் மேயர் கார்லோஸ் மொய்டாஸ் கூறியதாவது, எங்கள் நகரத்துக்கு இது மோசமான நாள் என்றும் லிஸ்பன் துக்கத்தில் மூழ்கியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
விசா காலம் முடிந்த பிறகு தங்கக்கூடாது புகலிட கோரிக்கைகள் அதிகரித்த நிலையில் பிரிட்டன் அரசு செக். விசா காலம் முடிந்த பிறகு தங்கியிருக்கும் மாணவர்களை வெளியேற்றுவோம் என்று பிரிட்டன் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கல்வி விசா வாங்கிக் கொண்டு பிரிட்டன் வந்த சர்வதேச மாணவர்கள் விசா முடியும் தருவாயில் புகலிடம் கோருவது வாடிக்கையாகிவிட்டது. இவ்வாறு ஜூன் மாதம் வரை 14,800 புகலிட விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு உள்ளன. இவற்றுள் 5,700 விண்ணப்பங்கள் பாகிஸ்தானைச் சேர்ந்த மாணவர்கள் சார்பில் தரப்பட்டுள்ளது. இவ்வாறு அடுத்தடுத்த இடங்களில் இந்தியா, வங்கதேசம் மற்றும் நைஜீரியாவைச் சேர்ந்த மாணவர்கள் புகலிட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இது குறித்து உள்துறை செயலாளர் எவட் கூப்பர் கூறியதாவது, ஒவ்வொரு ஆண்டும் 15,000 மாணவர்கள் தங்கள் விசா காலாவதியாகும் போது புகலிடம் கோருகின்றனர். குழப்பத்தை சமாளிக்க நாங்கள் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் ஒரே கட்சியினைச் சேர்ந்த 6 வேட்பாளர்கள் மரணம். ஜெர்மனியில் உள்ளாட்சி தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் ஒரே கட்சியினைச் சேர்ந்த 6 வேட்பாளர்கள் மரணமடைந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில வாரங்களில் வலதுசாரி கட்சியான AfD கட்சியினைச் சேர்ந்த 6 வேட்பாளர்கள் மரணமடைந்துள்ளனர். போலீசார் அவர்களுடைய மரணத்தில் சதி எதுவும் இருப்பதற்கான ஆதாரம் இல்லை என்று கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஏற்கனவே தபால் வாக்குகளை மக்கள் அளிக்க தொடங்கிவிட்டதால் 6 வேட்பாளர்கள் மரணமடைந்துள்ளதை தொடர்ந்து அவர்கள் மீண்டும் வாக்களிக்க வேண்டியதாகியுள்ளது.